ஸ்டார்ட் பண்ணலாமா?
கர்த்தர் நாமப்படுவதாக. இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த தருணத்தை கொடுத்த அன்பான சகோதரர் அவர்களுக்கும் குழுவினருக்கும் நன்றி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இப்பொழுதும் நம்முடைய பாடத்துக்கு படிப்பது முன்பாக ஒரு நிமிடம் நான் கண்களை மூடி தலைவணங்கி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக நன்றி அப்பா. இப்பொழுது நாங்கள் பாடங்களை படிக்க இருக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இருந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி நாங்கள் பாடத்தை கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. ஆரம்பத்தில் முடியும் மட்டும் உம்முடைய பிரசன்னத்தினால் தாங்கும் வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தின் மேல் ஜெபிக்கிறோம் எங்கள் இரக்கம் பரமபிதாவே, ஆமென். இந்த வார பாடமானது கிறிஸ்துவில் மட்டுமே நம்பிக்கை என்கிற தலைப்பின் கீழாக பவுலின் கடந்த கால வாழ்க்கை என்கிற தலைப்பின் கீழாக நம்ம படிக்க இருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய மனப்பாட வசனமானது பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொ பதினொன்றாவது வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருக்கும் தகுதியாகும்படிக்கு என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நாள் இணை பாடமானது பவுலின் கடந்த கால வாழ்க்கை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கும் ஏற்று கொண்டதற்கும் பின் முன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு முன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பின் என்று தங்கள் வாழ்க்கையை விசுவாசிகள் பெரும்பாலும் பிரித்து பார்க்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில நம்ம அப்படிதான் என்ன செய்வோம், பிரித்து பார்க்கிற பிள்ளைகளாக இருப்போம். அது மட்டுமல்ல, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் அது முழுவதுமாக நமக்கு எனக்கு எடுத்து காட்டுகிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் அல்லாத சிலரை சில சமயங்களில் உலகத்தின்படி நல்ல மனிதர்கள் என்று சொல்லுகிறோம். அது சரியாகவும் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய தரத்தின்படி எவருமே, ஏன் கிறிஸ்தவர்கள் கூட நல்லவர்கள் இல்லை. அதனால்தான் அங்க வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல அஹ் நல்ல போதகரே அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அங்க அவர் சொல்றார், என் பிதாவை ஒருவரை தவிர வேறு ஒருவரும் நல்லவர் இல்லை என்று சொல்லி என்ன செய்து அங்க சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே நமக்கு வேத ஆராய்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட அஹ் வேத புத்தகம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் நாலு முதல் ஆறு வசனங்களை நாம் பார்க்கும்போது அங்க என்ன சம்பவம் நேற்றைய தினம் தொடர்ந்து அந்த சம்பவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் அஹ் நாலுல இருந்து பார்க்கும்போது, மாம்ச மாம்சத்தின் மேல் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும் மானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்க நினைத்தால் நான் அதிகமாக அப்படி செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வாக்கு வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன். இந்த பாடத்தில் நமக்கு படிக்க கொடுக்கக்கூடிய தலைப்பானது பவுலின் கடந்த கால வாழ்க்கை என்ன என்கிற தலைப்பின் கீழாக தான் நம்ம படிக்க இருக்கிறோம். இந்த சவுல் என்பவன் யார் என்றும் அதுல எப்படிப்பட்ட காரியங்கள் குறிக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு உண்டாயிருந்த வெற்றினால் என்ன அப்படின்னா, முழுமையாக பவுல் வந்து தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். அப்ப முழுமையாக தன்னை அர்ப்பணித்து இருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் யாரும் தேவனிடத்துல என்ன செய்ய முடியாது, முழுமையாக ஒப்பு கொடுக்க முடியாது. ஒன்று வந்து அவர்கள் பரம்பரையிலே கிறிஸ்தவர்களாக பிறந்திருக்க வேண்டும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை முழுமையாக நம்பி இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இடையிலே வருகிற பிள்ளைகள் ஏதோ ஒரு காரணத்தினால ஆண்டவரை என்ன செஞ்சிருப்பாங்க, தெரிந்து கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் இன்றைக்கு நம்ம இந்த பாடத்தின் வழியாக நம்ம என்ன செய்யறோம், படிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அங்க சொல்றாரு. அவரே தன்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவராக இங்க என்ன செய்து வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது நம்ம பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, ஒரு சில வசனங்களை நான் பார்க்கும்போது எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்க என்ன சொல்லுகிறது, எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ஆகையால் கிறிஸ்து இயேசுவை பற்றி சொல்லிய முன் உபதேசங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் நீங்களாகும் மனம் திரும்புதல் தேவ தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்படுகிறது. தேவன் பேரில் வைக்கக்கூடிய விசுவாசமாக காணப்படுகிறது. அப்படியானால் ஏதோ ஒரு சம்பவம் பவுலுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே நான் பார்க்கும் பொழுது அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நான் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சிறிய சம்பவத்தை ஆண்டவர் நமக்காக வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை பார்க்கும்போது, சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான சீறி பிரதான ஆசாரியரிடத்துக்கு போய் அங்க அவர் என்ன செய்யறாருன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்தவர்களை எல்லாம் என்ன செய்ய வேண்டும், துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு முத்திரை பெற்றுக் கொண்டிருக்கிறார், எழுதி முத்திரை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த மார்க்கத்தாராகிய புருஷராகிலும் ஸ்திரீகளாகிலும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். யாரை துன்பப்படுத்துவதற்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யானவர், அவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார் என்பதை குறித்து சொல்லக்கூடிய ஜனங்களை என்ன செய்ய வேண்டும், எப்படியாவது பிடித்து துன்புறுத்த வேண்டும் என்று சொல்வது அவருடைய ஆசையாக இருந்தது. காரணம் என்ன என்று சொன்னால், அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாரா? ஒரு பரிசேயராக இருந்தாரா, ஒரு யூதனாக இருந்தாரா, ஒரு எபிரேயராக இருந்தாரா? ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை அவர் நிச்சயமா என்ன செய்யல, விசுவாசிக்காத ஒரு மகனாக காணப்பட்டார். அப்ப விசுவாசம் என்பது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. இங்கே இங்க புஸ்தகத்துல சொல்லப்படும் பொழுது பவுலுடைய வாழ்க்கை பவுலுடைய வாழ்க்கை பிற மனிதர்களை துன்புறுத்துவதாக என்ன செய்து காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்படி இருக்க வேண்டும்? தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளை அவன் மிகவும் கொடுமையான ஒரு உபத்திரவப்படுத்துகிற ஒரு மகனாக என்ன செய்தார், காணப்பட்டார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதாக நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில இருந்த அதே சம்பவம் சில நேரங்களிலே நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். எத்தனையோ மனிதர்கள் மத்தியிலும் காணப்பட்டது. கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி, ஏன் இன்றைக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் என்ன செய்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. துன்புறுத்துகிறவராக என்ன செய்தார்கள், காணப்பட்டார்கள். இன்றைக்கும் மனிதர்கள் அநேக கிறிஸ்தவர்கள் என்ன செய்றாங்க, அடிப்பதும் கொலை செய்வதும் திட்டுவதுமாக தான் என்ன செய்து காணப்படுகிறது. ஆனாலும் அவற்றின் மத்தியிலே இந்த பவுலின் சம்பவம் கடந்த கால வாழ்க்கை எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற பிள்ளைகள் மத்தியிலே அவர் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை செய்தாரோ, அவர்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக என்ன செய்தாரா, செயல்பட்டு கொண்டார். ஆனாலும் ஆண்டவர் ஒருபோதும் அவர் என்ன செய்யல, விடவில்லை. எங்க போறதுக்கு, அந்த தமஸ்குக்கு போறதுக்கு, அந்த தமஸ்கு போகும்போது எருசலேமிலுக்கு கொண்டு கட்டி கொண்டு வரக்கூடிய அந்த பிள்ளைகளை அங்க என்ன செய்றாங்க, கொண்டு வரப்போகக்கூடிய அந்த சூழ்நிலையில அதான் நம்ம வாசிக்க அந்த வசனத்தை வாசிச்சோம். சீடரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்குள் கொண்டு வரும்படி தமஸ்குல் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். இந்த வாலிப வயதின் பலத்துடன் ஊக்கத்துடனும் தவறான வைராக்கியத்தினை பற்றி தீவிரத்துடனும் தர்சு பட்டணத்தானாகிய சவுல் நினைவில் நிற்கக்கூடிய அரித பயணத்தை மேற்கொண்டான். இங்க அஹ் அந்த புத்தகத்துல எழுதும்போது உண்மையிலே வாலிப ஒரு துடிப்பு, துடிப்புனால அவர் என்ன செய்யறாரு, எப்படியாவது ஜனங்களை என்ன செய்ய வேண்டும், துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அங்க போறாரு. அப்படி வாலிப துடிப்பு, ரத்த சில நேரங்கள் சொல்லுவாங்க ரத்த துடிப்புடா, நீ அதனாலதான் அந்த காரியத்தெல்லாம் செய்யற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அநேக நேரங்களிலே கிறிஸ்தவ மக்களை, இன்னைக்கு கிறிஸ்தவம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னா கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அவர்களை கொலை செய்த நிமித்தமாக தான் இன்னைக்கு கிறிஸ்தவம் என்ன செஞ்சுட்டு வளர்ந்து கொண்டே வருகிறது. அது மட்டுமல்ல, சீடர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுதும் அநேக இடங்களில் அவர்கள் துன்புறுத்தப்பட்டவர்களாக என்ன செய்தாங்க, காணப்பட்டார்கள். அதுல முதல்ல முக்கியமான காரணமாக இருந்தவர் தான் நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல். அவருடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றத்தையும் நம்ம என்ன செய்றோம், இங்க பார்க்கிறவர்களாக காணப்படுகிறோம். பவுல் வந்து தன்னை குறித்து சொல்ற பாருங்க, எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், ஆதா அதாவது பிறப்பால் ஒரு இஸ்ரவேலர், உடன்படிக்கை மக்களுக்கு சொந்தக்காரர், மேலும் பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்தவர். பென்யமீனரின் பகுதியில்தான் இஸ்ரவேலரின் மிக முக்கிய நகரங்கள் சில அமர்ந்திருந்தன, அமை அமைந்திருந்தன. பவுல் மூப்பராகிய கமாலியேலின் மாணவர். எப்படிப்பட்ட மனுஷன் பாருங்க, நல்லவர். அவர் வந்து ஒரு யூதனாகவும், அதானா பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்தவர் யாரு? அஹ் அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த பென்யமீன் யாரு? யாக்கோபினுடைய குமாரர்களில் கடைசி குமாரன் பென்யமீன். இந்த பென்யமீன் கோத்திரத்தை அப்ப அவங்க யாரு? யூதர்கள். பிறப்பால் அவர் யூதராக காணப்பட்டார். பிறப்பால் யூதராக காணப்பட்ட போதிலும் அவர்களுடைய உடன்படிக்கையில் அவங்க என்ன செய்தாங்க, நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக காணப்பட்டார்கள். அவர்கள் மேசியா என்பவரை என்ன செய்றாங்க, அங்கே ஒதுக்கி வைத்து விட்டு அஹ் நம்முடைய பரம பிதாவா மட்டும்தான், யெகோவாவை மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும் சொல்லி அவங்க அதுல குறிக்கோளாக காணப்பட்டார்கள். அதனால்தான் அவர் அங்க சொல்றாரு, நான் பென்யமீன் பென்யமீனரின் பகுதியில் தான் இஸ்ரவேலின் மிக முக்கிய நகரங்கள் அமைந்திருந்தன. பவுல் மூப்பராகிய கமாலியேலின் மாணவர் என்று சொல்லி அங்கே நமக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அஹ் மூன்றாவது வசனம் இருபத்தி ஆறு நாலு ஐந்து சொல்லுகிறது. எபிரேய மொழியை நன்றாக கற்றிருந்தார். எபிரேய மொழியை நன்றாக கற்றிருந்தார். மேலும் ஒரு பரிசேயர், நியாயப்பிரமாணத்தையும் மரபுப்படி அதை கடைபிடிக்க வேண்டிய விதத்தையும் அறிந்திருந்தார்.
நியாயப்பிரமாணத்தை மோசேயினிடத்துல ஆண்டவர் கொடுத்த அந்த நியாயப்பிரமாணத்தை எப்படி கடைபிடிக்கணும், சடங்காச்சார பிரமாணங்களை எல்லாம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத அவர்கள் நன்றாக கற்று தேர்ந்து வைத்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக வாழ்ந்தவர் தான் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த பவுலுடைய வாழ்க்கையில் நடந்ததுதான் என்ன அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது, அங்கே அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் படிக்கும்போது, அவர் தேவனுடைய ஜனங்களை துன்புறுத்துவதற்காக அங்கே பிடித்து கட்டி கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் அவர் அழகாக ஒரு உயில் எழுதி அதில் முத்திரை பெற்றுக்கொண்டு அந்த உயிலையும் கொண்டு அவர் என்ன செய்யறாருங்கிறாங்க, அந்த பட்டணத்துக்கு போகிறார். தமஸ்கு பட்டணத்துக்கு அவர் என்ன செய்யறாரு, போகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். போகிற வழியிலே சம்பவித்த காரியம்தான் அங்கே அப்போஸ்தலனாகிய சவுல் பவுலாக மாறினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நியாயப்பிரமாணம் வைராக்கியத்தால் சபையை உபத்திரப்படுத்தினார். அந்த நியாயப்பிரமாணத்தின்படி சபையை இன்னைக்கும் அநேக ஜனங்கள் மத்தியில நம்ம கற்றுக்கொண்ட சத்தியம்தான் உண்மையான சத்தியம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வைராக்கியமா என்ன செய்யறாங்க, காணப்படுறாங்க. நம்ம போய் இந்த சத்தியத்தை சொல்லும் போது, ஐயையோ நாங்க பாரம்பரியத்திலிருந்தே வந்துகிட்டு இருக்கிறோம், இந்த பாரம்பரியத்தை விட்டுட்டு நாங்க என்ன செய்ய முடியாது, இந்த சபைக்கு நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் அநேக பேர் என்ன செய்யறாங்க, சொல்லி கொண்டுதாங்க இருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இன்னும் அவங்க என்ன செய்யல, அடையாத பிள்ளைகளாக காணப்படுகிறார்கள். அவங்க வந்து கற்றுக்கொண்டதுல நம்ம எப்படி உறுதியா கற்றுக்கொண்டதுல நம்ம என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப அதுல ஒரு பக்தி வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாக இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். அதே போலதான் அன்றைக்கும் அந்த மக்கள் என்ன செய்தாங்க, பக்தி வைராக்கியமாக காணப்பட்டார்கள். ஏனென்றால் நியாயப்பிரமாணம் சொல்வது போன்ற யூத வாழ்க்கை முறைக்கு சபை அச்சுறுத்தலாக இருப்பதாக நினைத்தார். என்ன ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள வச்சிருந்தாங்கன்னா, உயிர்த்தெழுத மரித்தவர்கள் உயிர்த்தெழ முடியுமா? மரித்தவங்க மண்ணுக்குள்ள போயிருப்பாங்க, மரித்தவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட பேசுவாங்க, அப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அன்றைய நாட்களில் இருந்தது போலதான் இன்றைய நாட்களில் இருந்தாங்க. ஆனா யாரோ உயிரோட கனவுல வருவாங்க, வந்து நின்று அசிரியா பேசுவாங்க அப்படின்னு தான் நம்பிக்கையா இருந்தாங்களே தவிர, உயிரோட எழுந்துச்சு போவாங்க, உயிரோட எழுந்து வந்து நம்மகிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளாக என்ன செய்தா காணப்படல. மரித்தவங்க எப்படி உயிர் தழ முடியும்? யாருமே இது வரைக்கும் உயிர் தழல. அதனால இந்த ஒரு சந்ததி அந்த செய்தி அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன இப்ப எப்படி இருந்துச்சு, ஒரு அச்சுறுத்தலாகவும் காணப்பட்டது. இப்படி ஒரு மனுஷன் எழுந்திருப்பாரா அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு என்ன செய்யல, காணப்படலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது, செத்தவங்க அங்கன்னு பேசுவாங்க, இங்கன்னு பேசுவாங்க, ஒரு கனவுல வந்து பேசுவாங்க, உயிரோட வந்து நின்றுட்டு நம்மகிட்ட பேசுவாங்களா அப்படிங்கிறத அவங்க என்ன செய்யல, நம்பிக்கை உள்ள பிள்ளைகளா இல்லாத போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த வாழ்க்கை முறைமைக்கு அவங்க அந்த அதை பின்பற்றாத பிள்ளைகளாக இருந்த போதிலும் அந்த காரியம் எப்படி அவர்களுக்கு தெரிய வருகிறது, அந்த தெரியும் பொழுது அது ஒரு அச்சுறுத்தலாக அவங்க என்ன செய்தாங்க, காணப்பட்டாங்க. மனித கண்ணோட்டத்திலான நீதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குற்றமற்றவராக இருந்தாலும் தான் நினைப்பதை விட நியாயப்பிரமாணம் அதிகமாக கோருவதையும் கிறிஸ்து இல்லாமல் அதற்கு முன் தான் குற்றவாளியாகவே நிற்க வேண்டியதையும் உணர்ந்தார். உண்மையிலே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது எவ்வளவு துன்புறுத்த முடியுமோ அவ்வளவு ஜனங்களை துன்புறுத்தினார். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறார் என்று சொல்லி அங்கே வேதவசனம் நமக்கு சொல்லி தருகிறது. அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அங்கே போகும்போது மத்தியான வேளையிலே அங்கே ஒரு ஒளி வானத்திலிருந்து அவர் மேல படுகுது. அந்த இடமெல்லாம் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது. அவங்க பாக்குறாங்க. பார்க்கும்போது அவருக்கு என்ன செய்யல, கண்கள் தெரியல. கண்கள் எப்படி இருந்துச்சு, குருடராக இருந்துச்சு. எதையுமே அவரால பார்க்க முடியல. அப்ப அவரு கேட்கிறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே கேட்கிறாரு. அவர்களை சுற்றி பிரகாசித்த போது அங்க ஆண்டவர் கூப்பிடுறாரு, சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லி அங்கே கேட்டு அவருக்கு விளக்கத்தை கொடுத்து, நீ எந்திரிச்சு போ, நான் உனக்கு நிறைய வேலை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை அழைத்தவராக காணப்படுகிறார். உண்மையிலே ஆண்டவரை அதிக அதிகமாய் நேசிக்கிற பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்க பாரம்பரியமாக தாத்தா வழி காலமாக அவங்க இருக்கிறாங்க. இடைப்பட்ட ஜனங்கள் இடைப்பட்ட ஜனங்கள் தேவனை அறிய வேண்டும் என்கிற எண்ணங்கள் சில பேர்கிட்ட இருக்கும். அப்படி இருக்கும்போது சில நேரங்கள்ல அவங்க பாவம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்படுகிற பிள்ளைகள் நிச்சயமாக ஆண்டவர் அவர்களை அழைத்துக் கொள்வார். இந்த யூதனாகிய சவுல் தேவனுக்கு விரோதமாக செய்யக்கூடிய அந்த காரியங்களை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருந்தார். ஜனங்கள் எல்லோரும் முறையிட்டார்கள், ஆண்டவரை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறதே, நாங்கள் இப்படி எங்களை துன்பப்படுத்துகிறார்கள் சொல்லி அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, முறையிட்டு கொண்டிருப்பார்கள். அதனாலதான் ஆண்டவர் அந்த மத்தியான வேளையிலே சவுலை சந்திக்கிறவராக காணப்பட்டார். சவுலை சந்தித்து அங்க அவர் கேட்கிறாரு, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறார்? கேட்ட கேள்வி அங்கே அவனை குத்தப்பட்டவராக காணப்பட்டார். ஆனாலும் அவர்கள் என்ன செய்தார், அன்னைக்கு நிறைய பேர்கிட்ட நம்ம போய் சத்தியத்தை சொல்லும் போது, ஐயோ எங்க போதகர் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடிதான் நாங்க என்ன செய்வோம், நடப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அநேக மக்கள் அவர்கள் சொல்லுகிற உபதேசத்துக்கு என்ன செய்யறாங்க, முழுமையான நம்பிக்கையோடு அவர்களை பின்பற்றி போகிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஒருவேளை நம்முடைய அன்பின் நிமித்தமாக ஒரு நாள் நமக்கு சபைக்குள்ளாக வருவாங்க. வந்த மாத்திரத்துல அடுத்த நாள் அவங்க போதகர் போய் சந்திக்கும் போது அதுல இருந்து அவங்க என்ன செய்வாங்க, வழி விலகி போயிடுறாங்க. அப்ப அவங்க கற்றுக்கொண்ட அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நம்ம கற்றுக் கொடுக்கிற நியாயப்பிரமாணத்தான் அவங்களும் கற்றுக் கொடுக்குறாங்க. ஓய்வு நாளை உண்மையாய் கடைபிடிக்க வேண்டும் என்று. ஆனா அந்த ஓய்வு நாள் உண்மையானது என்று சொல்லி அந்த போதகர் தேவனுடைய ஓய்வு நாளை அல்லாமல் மற்றொரு நாளை ஓய்வு நாள் என்று சொல்லி கொடுத்திருக்கிற அந்த வைராக்கியத்திலே அவர்கள் உண்மை உள்ளவர்களாக என்ன செய்றாங்க, காணப்பட்டார்கள். அதே போலதான் இவர்களும் என்ன செய்றாங்க, காணப்பட்டார்கள்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். நியாயப்பிரமாணம் பற்றி இயேசுவும் பவுலும் குறிப்பிடுவது என்ன? நியாயப்பிரமாணம் அல்ல, கிறிஸ்துவை பற்றி விசுவாசமே அவ்வாறு நீதியின் ஒரே ஆதாரமாக இருக்கிறது என்று சொல்லி இங்கே நமக்கு அந்த மேலும் கேட்கக்கூடிய அந்த கேள்வியில கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நியாயப்பிரமாணம் ரொம்ப அவசியம் தேவை. ஆனால் அங்க சொல்றாரு விசுவாசம் ரொம்ப முக்கியம். யாரை விசுவாசிக்கணும்? அப்போஸ்தலனாகிய பவுல் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்தார். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க என்ன செய்யல, விசுவாசிக்காத பிள்ளைகளாக இருந்தது நிமித்தமாக அவர் திரும்ப நியாயப்பிரமாணம் அல்ல, உண்மையான மனம் திரும்புதல் மிகவும் அவசியம் என்பதை அங்கே ஆண்டவர் சுட்டி காட்டுகிறவராக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது அங்க சொல்லுகிற உண்மையான சம்பவங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூன்றாம் அதிகாரம் அங்கே நாலுல இருந்து பார்க்கும்போது, மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறு ஒருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் எட்டாம் நாள்ல என்ன பண்ண, விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன். ஆனால் அங்க அடுத்த கீழே வசனம் என்ன சொல்ல பாருங்க, பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன். அவரே சாட்சி சொல்றாரு, நான் பக்தி வைராக்கியத்தின்படி அப்படின்னா நான் கொண்ட சத்தியத்துல, நான் கற்றுக்கொண்ட சத்தியத்துல பக்தி வைராக்கியமாய் இருந்தவன், நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாயப்பிரமாணத்தின்படி அவங்க என்ன செய்யல, எந்த ஒரு குற்றமும் செய்யாத ஒரு மனிதனாக வாழ்ந்தார். ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகளை எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன் என்று சொல்றார். இப்ப இவருடைய ஒரு முடிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுதான் இந்த சம்பவம். கடந்த கால வாழ்க்கை குறித்து அவரே சொல்றார், நான் துன்புறுத்தினவன். யாரை துன்புறுத்தினவன்? கிறிஸ்துவை விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் துன்பப்படுத்தினவன் என்று சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அங்க சொல்லுகிறவராக காணப்படுகிறார். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில நேரங்களில் அநேக பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிற பிள்ளைகளை பத்தி ஏளனமாக பேசுவாங்க. இந்த பைபிள்லாம் தூக்கிட்டு போறீங்களா, எதுக்கு போறீங்க, அதுல என்ன எழுதி இருக்குது அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசின பிள்ளைகளும் இந்த சத்தியத்துக்குள்ளாக அடங்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த வேதாகமத்தை எரித்தவர்கள் வேதாகமத்தை எழுதி இருக்கிறார்கள்.
வேதாகமத்தை எரித்தவர்கள், தூக்கி வீசியவர்கள், வீட்டுல நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி குடும்ப உறவினர்களை உப உபத்திரப்படுத்தினவர்கள், அப்படிப்பட்டவர்களை எல்லாம் ஆண்டவர் தெரிந்து கொண்டு பெரிய ஒரு ஆசீர்வாதமான அநேக புத்தகங்களை எழுதவும் அநேக பேர்களுக்கு சத்தியத்தை சொல்லவும் ஆண்டவர் என்ன செய்தார்? தெரிந்து கொண்டிருக்கார். அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய சவுலை பவுலாக மாற்றி தெரிந்து கொண்ட ஆண்டவர் இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்துவை யாரெல்லாம் மறுதலிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் இன்றைக்கும் ஆண்டவர் என்ன செய்தார்? தொட்டு அவர்களை கொண்டு வந்து விட்டார். அவங்களும் சாட்சி சொல்றாங்க, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், ஆனால் கர்த்தர் எங்களை தொட்டார், நாங்க இப்படி வந்திருக்கிறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன செய்யறாங்க? சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஆகையினாலே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை, முன்னான வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவ பிள்ளைகளை துன்புறுத்துகிறவராக காணப்பட்டார். ஆனால் இன்றைக்கு அங்கே அவர் நம்பிக்கையோடு வசனங்களை கொடுக்கும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக விசுவாசம் ரொம்ப அடிப்படை தேவை என்பதை அவர் உணர்த்துகிறார். ஏன்னு சொன்னா, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லி கேட்கும்போது, நான் எங்க உண்மை துன்பப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கும்போது இவன் கேள்வி சொல்லி ஆண்டவர் திரும்ப பேசும் பொழுது, நீ என் ஜனங்களை நீ துன்பப்படுத்துகிறது என்னை துன்பப்படுத்துகிறது அல்லவா, அது உனக்கு தெரியாதா என்று சொல்லி அவருக்கு விளக்கமாக எடுத்து சொல்லி அங்கே ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலை தொட்டார். அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது அங்கே ஏழாம் அதிகாரம், ரோமர் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து நான் பார்க்கும் பொழுது, ரோமர் ஏழாம் அதிகாரம் ஏழு இருந்து அவருடைய விசுவாசத்தின் அடிப்படையில அவர் சொன்ன காரியம் என்னன்னு சொல்லி பார்ப்போமானால், ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாதிருப்பேனே. அவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணம் இன்னைக்கு மக்கள் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாரா நியாயப்பிரமாணம் வேணாம்னு சொல்லி போறாங்க, ஒரு தாரா இயேசு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி போறாங்க. ஆனால் இங்க ஆண்டவர் இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது என்ன சொல்றாரு? நியாயப்பிரமாணம் அவசியம். ஏன்னா அந்த நியாயப்பிரமாணத்துலதான் நான் என்ன செய்தேன், என்னுடைய பாவத்தை கற்றுக்கொண்டேன். இச்சையாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, ஆஹ் பிறருக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத, ஆண்டவருக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத அப்படின்னு சொல்லி நாலு ஆறு அப்படின்னு சொல்லி பத்து அங்க கொடுக்கும்போது, அப்ப இச்சை என்பது ஒரு பாவம், கொலை என்பது பாவம். இச்சை ரொம்ப முக்கியம், அவசியம். இச்சிக்கும் போதுதான் அங்க இப்ப களவு செய்யறோம், கொலை செய்யறோம், என்ன செய்யறோம்? பொய் சாட்சி சொல்லுகிற பிள்ளைகளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனா இருந்த போது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனை போலானேன். இப்படி இருக்க ஜீவன் ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையை எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்க கண்டேன். உண்மையில அதான் ஜீவனுக்கு க அந்த நியாயப்பிரமாணம் நம்மகிட்ட இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்போம். நியாயப்பிரமாணம் நம்மகிட்ட வந்துச்சுன்னா ஐயச்சி இது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செத்தவர்களாக போலாவேன்னு சொல்லிட்டு அவர் வரிசையா அந்த காரியத்தை சொல்லாரு. ஆனாலும் அங்கே தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம நியாயப்பிரமாணம் ரொம்ப அவசியம் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். கடைசியாக அங்கே பிலிப்பு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது அது சொல்றாரு. கடைசி வசனத்தை சொல்லும்போது ஒன்பதாவது வசனம், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்கு இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீதி என்பது எங்க இருக்குது? கற்பனை. நீதி என்பது எது? கற்பனை தான். அந்த கற்பனையின்படி அவர் என்ன செய்தாரு? வாழ்ந்தாரு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரு. ஜனங்களை துன்பப்படுத்தினவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரு. அவர் நீதியின்படி என்று சொன்னார். நீதி என்பது தேவனுடைய கற்பனை. அந்த கற்பனைப்படி அவர் வாழ்ந்தார். அந்த கற்பனை இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது என்பதை குறித்து ஆணித்தரமாக அவர் என்ன செய்தார்? அங்க கொடுத்திருக்கிறார். அப்ப நியாயப்பிரமாணம் எங்கேயுமே ஒரு சட்டம் தேவை. எப்படிப்பட்ட நிர்வாகமாக இருந்தாலும் ஒரு சட்டம் மிக மிக அவசியம் தேவை. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் எந்த ஒரு நிர்வாகமானாலும் சரி, இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நிர்வாகமும் செயல்படுகிறது என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். உலக பிரகாரம் அதே மாதிரிதான் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நியாயப்பிரமாணம் என்பது மிக அவசியம் தேவை. அந்த நியாயப்பிரமாணத்தின்படி ஆண்டவரை விசுவாசித்து இருந்தால் மாத்திரமே நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியும்? பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். அதனாலதான் வெளிப்பட்ட சுவிசேஷம் பண்ணும் பொழுது இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசுவாசத்தையும் அவருடைய கற்பனையும் காத்து கொள்கிறவர்களுடைய பொறுமை இதிலே விளங்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவருடைய ஜனங்களை துன்பப்படுத்தின போதிலும் ஆண்டவர் தொட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நியாயப்பிரமாணத்தையும் விசுவாசத்தை பிடித்துக் கொண்டு தேவனுக்காக ஊழியம் பலமாக செய்தார். அவர் வெற்றி சிறந்தார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நாமும் நம்முடைய முன்னான வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நடந்திருந்திருக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் வைத்துவிட்டு கர்த்தர் என்னை தொட்டார், கர்த்தர் என்னை கூப்பிட்டார், கர்த்தர் என்னை அழைத்து கொண்டார் என்று சொல்லி தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி.